வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பற்றுக்களை விட்டவர் பெருமை பார்த்துட்டு வரோம். அதெல்லாம் 28வது குறள், துறவியர் ஆணை. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். பயன் நிறைந்த சொற்களுடைய சான்றோர்களின் பெருமைகளை உலகத்தில் அழியாமல் விளங்கும் ஆய்ந்துணரக்கூடிய பொன்மொழிகளே காட்டிடுன்றது பொருள்படும். பயன் நிறைந்த சொற்களையுடைய சான்றோர்களின் பெருமைகளை உலகத்தில் அழியாமல் விளங்கும் ஆய்ந்துணரக்கூடிய பொன்மொழிகளே காட்டிவிடும் என்று பொருள்படுகின்ற குறள் 28, பற்றுக்களை விட்டவரின் பெருமை, அதாவது யோகம். துறவியர் ஆணை.